வணக்கம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்குமே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அனைவருக்குமே ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்று பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை 16/2/2025, உத்தராயணம் குரோதி வருடம் மாசி 4ஆம் தேதிங்க. இன்று முக்கியமான நாள் சங்கடகர சதுர்த்திங்க, சுப முகூர்த்த நாள். அப்போ சங்கடகர சதுர்த்தி நாளே கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாள். விநாயகர் பகவானுக்கு ஒரு பூஜை பரிகாரங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தோஷங்கள், தடைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கா, கண்டிப்பாக விநாயகர் பகவானுக்கு ஒரு விரதம் இருந்து வழிபாடு பூஜைகள் செய்யுங்க. இன்று சங்கடகர சதுர்த்தி நாளன்று அனைவருக்குமே நல்ல விஷயங்கள் யோகமாக நடக்கும் அப்படின்றதான். இன்று ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இன்று பாருங்கள், முக்கியமான நாள். ஒரு சந்திர பகவானோட பயிற்சி அப்படின்றது காலை 1:51 வரை உத்திர நட்சத்திரத்தில் போகிறாங்க. அது பிறகு அஸ்தம் அப்படின்றதுனால அந்த ராசி கட்ட வருது பாருங்கள். சந்திர பகவான் இன்று உங்களுக்கு கன்னி ராசிக்குள்ளே போகிறாருங்க. அப்படின்றதுனால கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்போ கும்பராசிக்காரங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். பேச்சில் கவனமாக இருக்கணுங்க. அப்புறம் வேலைப்பளு அலைச்சல் இருக்கும். ஒரு வேலையை ஒரு டயத்துக்கு 2 டைம் செய்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். வெளியே ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா தடங்களாகவும் இருக்குங்க. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கு இல்லையா, அதனால் கவனமாக இருக்கணும். பெரிய விவாதங்களில் வந்து ஈடுபடக்கூடாதுங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி நல்ல நாள். இப்போ நேர் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பரிகாரங்களை பண்ணிவிட்டு இல்லாட்டி உங்களுக்கு குளித்து விரதம் இருந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு வாங்க. உங்களுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக, சூப்பரான நாளாக கண்டிப்பாக முடியும். இன்று கிரக பயிற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ராசி உங்களுக்கு பார்த்திங்கன்னா கன்னி ராசியாக விழுதுங்க. ராசியிலே கேது, 7ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு, உங்களுக்கு 6ஆம் இடத்துல சூரியன் புதன் சனி, உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து ராசியை பார்க்குதுங்க. அதுதான் உங்களுக்கு அந்த கேதுவோட தாக்கம் குறையாமல் உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல யோகங்களை செய்யக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது கும்பராசிக்கு. ஆக கும்பராசிக்காரங்க எவ்வளோதையா அடிப்பீங்க, நாங்கள் எவ்வளோ அடித்தாலும் தாங்கிப்பேன், அவ்வளோ நல்லவராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கும்பராசிக்கு ஒரே சனியாக இருந்தாங்க. இப்போ செம்ம சனியாக போயிட்டுருக்காங்க. இன்று பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம அளவும் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்வுடன் இருக்கணும் இந்த கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா நிறைய பணம் விரைய செலவு பண்ணிட்டாங்க. கடன் அமைப்பையும் வாங்கிட்டீங்க. லோன் மேலே லோன் வாங்குறது, இந்த லோனில் வாங்கி அந்த லோன் கொடுக்குறது, அந்த லோன் வாங்கி இங்கே கொடுக்குறது, ஃபேமிலிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சமாளிக்கவே முடியலைங்க. அதனால் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சே வெளியே போய் தங்கி வேலை பார்த்துட்ருக்கீங்க. பணமும் பத்த மாட்டேங்குது ஃபேமிலியை சமாளிக்கிறதுக்கு. இப்படியான நிறைய விஷயங்கள் அந்த கும்பராசிக்காரங்க நிறைய அனுபவிச்சுட்டாங்க இந்த செம்ம சனிலையும் ஒரே சனிலையும். கவலைப்படாதீங்க. இனிமே வருகிற மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் விலக போகிறாங்க. அப்போ ராசி அதிபதி அவர் தாங்க. அப்படின்றதுனால அவர் ஒரு நல்ல தொழிலோ வேலையோ பிஸ்னஸோ ஏதோ ஒரு வகையில் அமைச்சு கொடுப்பாருங்க. கண்டிப்பாக வருகிற மார்ச் மாதத்துக்கு பிறகு கும்பராசிக்காரங்க ஒரு பொற்காலமாக யோகமான காலமாக இருக்குங்க. அது பிறகு உங்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்றதும் உங்களுக்கு ஒரு ராசியை பார்க்கக்கூடிய யோக அமைப்பாக கண்டிப்பாக வரும். அப்படின்றதுனால நல்லாயிருக்கும். இனிமே உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து யோகமாக இருக்கும். ஆக கும்பராசிக்காரங்க இன்று கொஞ்சம் சந்திர பகவான் அமைப்பு இருக்கிறதுனால, சந்திராஷ்டம அமைப்பு இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைக்கி இருக்குது. பேசாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த வாய்க்கு போட்டு போடணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி என்னவாக இருந்தாலும் விடாதுங்க. அது வந்து விதி யாராலையும் மாற்ற முடியாது இல்லைங்களா? அப்படின்றதுனால கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணுங்க. இறை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்குங்க, நல்ல காலமாக இருக்கும். உங்களுக்கு சனி பெயர்ச்சியும் ஒரு சீக்கிரமே இருக்கிறதுனால பொறுமை காத்தால் கண்டிப்பாக பொற்காலம் உங்களுக்கு இருக்குது. ராசிநாத சனி பகவானுங்க கண்டிப்பாக நல்ல விஷயத்தை கொடுப்பாரு. யோகமான அமைப்பாக இருக்குது. குடும்பம் ஒன்று சேருவீங்க, தொழில் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். நல்ல யோகமான அமைப்புகள் உங்களுக்கு தேடி வரும். புதிய வேலை அமைப்புகளும் தேடி வரும். ஆக யோகமான உங்களுக்கு வருடமாக இருக்க போது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு கும்பராசிக்கு ஒரு யோகமான காலம். வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல காலமாக வருங்க உங்களுக்கு. நன்றி. இந்த வீடியோ பதிவு பார்த்த அனைவருக்குமே மிக மிக நன்றி. வணக்கம்.